அதற்கு முதல் நாள் அம்பாளுக்கு நைனி நாகபூஷணிக்கு பெருவிழா. அதையெல்லாம் விரிச்சு சொல்ற இப்ப நேரம் இல்லை அன்பர்களே. நயினை நாகபூஷணிக்கு ஒரு தனிப்பெருமை உண்டு. இன்றைக்கு நீங்கள் கேட்டீர்கள் என்றால் எங்களுடைய இலங்கையிலே நயினாதீவுக்கு என்று ஒரு சாநித்தியம் வேறு எந்த இடத்துக்கும் இல்லாத சாநித்தியம் இருக்கிறது. 51 சக்தி பீடங்களிலே அம்பாளின் இடுப்பு பகுதி விழுந்த இடம் நயினாதீவு. அது மட்டுமில்ல, தந்திர சூத்திரம் என்ற ஒரு நூல்ல என்ன சொல்கிறது என்று சொன்னால், அந்த சக்தி பீடங்கள்ல அம்பாளினுடைய கால் சிலம்புதான் அந்த நயினாதீவிலே இருக்கிறது. இன்றைக்கும் பாருங்கள், அங்கே அன்னபூரணியாகவே அவள் இருக்கிறாள். எந்த நேரமும் அன்னம், பக்கத்திலே மணிபல்லவம். அது மட்டுமில்லை, அந்த பக்கத்துல ஒரு புளியந்தீவு கொண்டு இருக்கு கடலுக்குள்ள. அங்கே இருந்து நாகபாம்பு பூ கொண்டு வந்தான். அங்கே இருக்கிற நாகதம்பிரான். இன்றைக்கும் அந்த நாக வழிபாடு என்பது இலங்கையில வடபகுதியில மிகச் சிறப்பானது. அந்த புளியந்தீவிலே இருந்து நாகதம்பிரானுடைய அந்த பூவை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒரு நாகபாம்பு அப்படியே நீந்தி வரும். அப்படி நீந்தி வருகின்ற பொழுது அப்படி ஒரு நாள் அம்பாளுக்கு பூ கொண்டு வருகிற நேரத்திலே இடையில கருடன் வந்துட்டு, நாகத்துக்கு கருடன் எதிர், அப்படியே அதை தீண்ட வருகிற நேரம் அது கடலால வெளிக்கிட்டு அப்படியே அம்பாள் கோயிலுக்கு வர்ற இடத்துல, அப்ப முன்னுக்கு மூலஸ்தானத்துல நாகம் இருந்தது அந்த காலத்துல. அப்படியே வந்த பொழுது என்ன நடந்தது என்றால், மாய்நாயக்கன் என்ற வணிகன், இந்த மாய்நாயக்கன் சிலப்பதிகாரத்துல வர்றான். அந்த மாய்நாயக்கன் என்ற வணிகன் கருடனை துரத்தி நில பிரார்த்தனை பண்ணி இந்த நாகத்தை காப்பாற்றி கொண்டு வர அந்த நாகம் அந்த கடமே அம்பாளா மாறிச்சு. அம்பாள் நாகபூஷணி அந்த பூவோடு அந்த நாகம் பின்னால அதை அப்படியே கொண்டு போய் அம்மனுடைய மூலஸ்தானத்தில் வைத்து வழிபட்டுத்தான் அந்த நாகபூஷணியினுடைய அம்பாள் வந்தது. இது ஒரு வரலாறு இருக்கிறது. இன்னொரு வரலாறு இருக்கிறது. ஆடி மாதத்து சதுர்த்தி திதி என்றுதான் அம்பாள் நாகபூஷணி என்று பெயர் பெற்றாள். நாகங்களால பூசிக்கப்பட்ட வரலாறு மகாபாரதத்தோடு தொடர்புடைய ஒரு அற்புதமான வரலாறு. அது பற்றிய செய்திகளை இன்னொரு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது நான் சொல்லி, அது பெரிய வரலாறு. ஒரு பெரிய யாகம் நடந்து அந்த யாகத்திலே மிகப்பெரிய மன்னனாகிய ஜனமேஜயன் எல்லா பாம்பையும் கொல்றதுக்கு தீர்மானம் பண்ணிட்டான். தன் தகப்பனாகிய பரீட்சித்து மகாராஜாவை இந்த தட்சகன் என்கின்ற நாகம் தீண்டி இறந்து போனான் என்ற காரணத்தினால் அவ்வளவு நாகபாம்பையும் அழிப்பதற்கு யாகம் அதர்வண வேதத்தை வைத்துக் கொண்டு யாகம் செய்கிறான். பாம்பு கூட்டம் கூட்டமா வந்து நெருப்புக்குள்ள விழுது. அந்த நேரம்தான் அந்த தட்சகன், நாகார்ஜுனன், ஆதிசேடன், வாசுகி இவ்வளவு பாம்புகளும் போய் எல்லா தெய்வத்திட்டையும் ஓடிச்சான். எல்லா தெய்வம் கைவிட்டது. அம்பாள்கிட்ட போய் காலில் விழுந்து, தாயே எங்களை காக்க வேறு யாரும் இல்லை. அம்பாள் தன் பிள்ளைகள், அது விஷம் வாயில வச்சிருந்தாலும் தன் பிள்ளைகள் என்பதற்காக அமுதந்தி முனிவராக உருமாறி வந்து அந்த ஜனமேஜயனுடைய யாகசாலையிலே நின்று ஒரு தானம் கேட்கிறான். யாகம் செய்கிறவன் தானம் கேட்டா குடுக்கணும் இல்லையா?
இவன் நினைக்க என்ன சுவாமி என்ன தானம் கேட்கிறீர்கள், இந்த யாகத்தை நிறுத்திவிடு. அன்றைக்கு ஆடி மாதத்து சதுர்த்தி திதி, அன்றைக்குத்தான் நாகங்கள் காப்பாற்றப்பட்டன. அந்த நாகபாம்புகள் எல்லாம் போய் அம்பாளுக்கு சின்ன பாம்பு காலில் சிலம்பாயிட்டு, சின்ன பாம்புகள் காய் அம்பாளுக்கு கையில காப்பாச்சு, கழுத்துல மணிமாலையாச்சு, பெரிய பாம்பு குடை பிடித்தது, இடுப்புல ஒட்டியானமாச்சு, காதுல குண்டலங்களாச்சு. நாகாதிராஜ வலயம் நாகஹாரேஷு நகோஷிதம் நாககுண்டல சம்யுக்தம் வில்வாட்சனையில வரும். அன்றைக்கு நாகங்கள் பூசித்ததனால், பூசிக்கிறது என்றால் வழிபடுறது. இன்னும் ஒரு பொருளுக்கு நாகபூஷணம். இப்ப நாகபூஷணி என்றால் பூஷணம் என்றால் கலாபூஷணம் என்று சொல்றோம். நாகபூஷணம் என்றால் நாகங்கள் எல்லாம் அவருக்கு ஆபரணமாகினார். பூசித்தது ஒன்று, ஆபரணமாகியது. அன்றைக்கு அம்பாள் அந்த நாகங்களுக்கு ஒரு வரம் கொடுத்தார். நாகங்களே, இன்றைக்கு நான் உங்களை காப்பாற்றி விட்டேன். என்னுடைய பக்தர்களை எந்த காலத்திலும் நீங்கள் தீண்டக்கூடாது. எந்த விஷப்பூச்சியும் அம்பாள் என்று, அதுவும் நயினாதீவு நாகபூஷணி அம்பாள் என்று. நீங்க நயினாதீவில யாராவது பாம்பு கடிச்சு போயிருக்கணும் நினைக்க ஒருத்தரும் கிடையாது. அந்த அம்பாளின் கருணை, எந்த நாகமும் யாரையும் தீண்டுவதில்லை. அது மட்டுமில்லை, இந்த ஆடி மாதத்து சதுர்த்தி அன்று நயினாதீவுக்கு போய் அங்கே நாகபாம்பு, வெள்ளிப்பாம்பு, செம்புல பாம்பு செய்து அங்கே அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றுகிறவர்களுக்கு நாகசாபத்தினாலே பிள்ளைப்பேறு தடைபட்டிருந்தால், நாகத்தினுடைய தோஷங்கள் இருந்தால் அவையெல்லாம் நீங்கும். அப்படிப்பட்ட அருள் நிறைந்த அந்த நயினை நாகபூஷணியினுடைய வழிபாடும் இங்கே இடம்பெறுகிறது. உள்ள நல்லா பாடினா எனக்கு நிறைய அற்புதமா இருந்தது. ஒரு பாட்டு, இந்த எல்லா லகரத்தையும் வச்சுக்கொண்டு ஆதிசங்கர் ஒரு பாட்டு சொல்வார். கமல தலாமல கோமல காந்தி கலா கலிதாமல பாலலதே சகல விலாச கலா நிலைய கிரம கேலி சலத்கல அம்ச குலே அலிகுல சங்குல குவலய மண்டல மௌலி பிலத் பகுலாலி குலே ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. அதே மகிஷாசுர மர்த்தனி ஜெய ஜெய ஹே மகிஷாசுர மர்த்தனி ரம்யக வர்த்தனி சைலசுதே. பின்னிவிட்ட கூந்தலாக உடையவளாக இருப்பவளே உன்னை வணங்குகிறேன். சைலமண்டா மலை, சுதே என்றால் மகள், மலைமகளே மலைமகளே வணங்குகிறேன். மகிஷாசுரனை சங்கரித்தவளே, என் மனத்தில் இருக்கும் அசுரர்களையும், அதான் அந்த எலுமிச்சம்பழ விளக்கு கொளுத்துறதுக்கு 6 அசுரர்கள், காம கோப மோக மத மாச்சரிய லோகம் உலத்தையும் அளிக்கின்ற தாயே உன்னை வணங்குகிறேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இன்றைக்கு உங்களை எல்லாம் முதல் முதல் நான் சீரடி சாய்நாதருடைய ஆலயத்திற்கு இலங்கையில் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் போவேன். அண்மையிலே வேலணையிலே சோழாவத்தை கிராமத்திலே ஒரு சீரடி சாய்நாதர் மிக அற்புதமான ஒரு கோயில் அங்கே பிரதிஷ்டை செய்தார்கள். அங்கே மட்டுமல்ல, போன முறை ஹொலண்ட்ல நீ கேட்கல, அம்ஸ்டர்டாமில் இருக்கிற மிகப்பெரிய சீரடி சாயி மந்திர், சத்தியரூபன் அங்க போனீங்களோ தெரியல, அற்புதமான ஒரு கோயில், ஒரு வடநாட்டுக்காரர் அதை வச்சிருக்கிறார். அங்க போனேன், என்ன என்ன அற்புதமான பெருமானுடைய கருணை. அதெல்லாம் அது இல்லாட்டி அவர் தான் என்னையும் இங்க கொண்டு வந்தார் என்று நினைத்து உங்கள் எல்லாருக்கும் அந்த கருணை பாலிக்க வேண்டும். ஸ்ரீ சச்சிதானந்த குரு மகராஜ் சீரடி சாய்நாதருடைய கருணை கிடைக்க பிரார்த்தித்து என்னை அன்போடு அழைத்த சத்தியரூபன் அவர்களுக்கும், குறிப்பா பிள்ளைக்கும் சிவாச்சாரிய பெருமக்களுக்கும் பொறுமையோடு உரை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.